ஹாய் மக்களே, இது சன்ரைஸ் யூடியூப் சேனல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்கள். இன்றைக்கி முட்டைகோஸும் முட்டையும் சேர்ந்து ஒரு பொடி மாஸ் ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும், சத்தான ஒரு பொடி மாஸ். அதை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், தொட்டும் சாப்பிட்டுக்கலாம். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டைகோஸ் முட்டை பொடி மாஸ்க்கு தேவையான பொருட்கள்: முட்டைகோஸ் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் புதினா கொத்தமல்லி கலந்து நறுக்கி வச்சுருக்கேன், வெங்காயம் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள், உப்பு, மஞ்சத்தூள். அவ்வளோதான் இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே முதல்ல வெங்காயத்தை போடுறேன். பின்னாடியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுறேன். உங்களுக்கு எத்தனை முட்டையும் அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற பொருளை கூட கொஞ்சம் கொஞ்சம் கூடமாக சேர்த்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் ஏற்றி வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் லைட்டாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு வெங்காயம். இப்போ நறுக்கி வச்சுருக்க பொடிசாக நறுக்குன்னு கோஸ் அது மேலேயே போடுறேன். அதுவும் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கினே இருக்கணும் கொஞ்சம் நேரம். இந்த அளவுக்கு வதங்கின உடனே லைட்டாக இந்த கோஸ்லாம் கொஞ்சம் உப்பு தேவைப்படும், அதனால் உப்பு இப்பயே போட்டுட்டேன். உப்பையும் போட்டு கொஞ்சம் வதக்கணும். 2 வதக்கு வதக்கிட்டு அதில் மிளகுத்தூள், நான் செய்கிறது 2 முட்டைக்கு தேவையான பொருட்கள், ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது ரெண்டையும் கொஞ்சம் நல்லா கலந்து வதக்கிட்டா பாருங்கள், இந்த மாதிரி நிறம் வரும். லைட்டாக லைட் ப்ரௌன் வந்து கொஞ்சம் டீப் ப்ரௌன் வரும். ஒரு மாதிரியான மெரூன், ஒரு மாதிரி லைட்டாக செவக்க வந்த மாதிரி வரும். அந்த டைமில் வாங்கி வச்சுருக்க ரெண்டு முட்டையை அழகாக உடச்சி ஊற்றுற வேண்டியதுதான். தேவைப்பட்ட சும்மா ஒரு சிட்டிகை மஞ்சள் மிளகாத்தூள் போட்டு அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி முட்டை கொஞ்சம் வேக விடணும். இந்த மிளகுத்தூளோட முட்டையெல்லாம் நல்லா சேர்ந்தாதான் அந்த பொடி மாசு நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு காரம் நல்லா ஏறி இருக்கும். இந்த ரெண்டு முட்டையில் ஒரு 3 பேர் வச்சு இதை 3 பேர் கூட வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். பத்தும் கோசு வெங்காயம் எல்லாம் கலந்து. இப்போ நான் கொத்தமல்லியும் போட்டு கலந்துட்டேன். அவ்வளோதாங்க. இதுதான் முட்டை கோஸ் முட்டை பொடி மாஸ். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இருங்க கொட்டி காட்டுறேன். இதுதாங்க முட்டைகோஸ் முட்டை பொடி மாஸ் ரெடி. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நல்ல ஸ்ட்ரென்த்தான உணவும் கூட, சத்தாக இருக்கும். எந்த குழம்பு வேணால் வச்சு சாதத்தோட சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம்.
வெங்காயம் கொஞ்சமாக இருந்தாலும் கொஞ்சம் கோஸ் கூடுதலாக போட்டு ஈஸியாக சமைச்சிடலாம். இது காரமும் இருக்காது. பச்சை மிளகா போட்டால் கொஞ்சம் பேருக்கு கூடுதலாக இருக்குன்னா நான் மிளகுத்தூளை போட்டு செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.